Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடே கமகமன்னு மணக்கக்கூடிய நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி நாட்டுக்கோழி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்டவ்வில் ஒரு ப்ரெஷர் குக்கரை வச்சு அதை ஹீட் ஆனோட 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் ஹீட் ஆனதோட 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அது கூட 2 ஏலக்காய், 2 லவங்கம், 2 கிராம்பு சேர்த்துக்குவோம். அது கூட ஒரு பிரிஞ்சி இலையும் கல்பாசியும் சேர்த்துக்குவோம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததோட நான் ஒரு பெரிய சைஸ் 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு அது கூட நான் பெரிய சைஸ் தக்காளி 2 எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இது வெந்து வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்குவோம். அதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், இது கூட தண்ணி சேர்த்துக்கிட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்குவோம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட மசாலா ஐட்டங்கள் சேர்த்துக்குவோம். நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க கரம் மசாலா பொடியை 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடுவோம். பொடி நல்லா எண்ணெயோடு சேர்ந்து வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அது கூடவே நல்லா கிளறி விடுவோம். மசாலா நல்லா வெந்து கொதிச்சு வரட்டும். இது கூட நான் 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. மசாலா வெந்து வந்ததோட எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அது கூட நாட்டுக்கோழியையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து கறியோட மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அது கூட உங்களுக்கு எவ்வளோவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் எனக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அதையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்குவோம். 4-5 விசில் விட்டோன்னே இறக்கிட்டா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. Thank you.